Hey guys, welcome to my channel. Yes, இந்த கார் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் வெறும் 15 லட்சம் ரூபா நீங்கள் டவுன் பேமெண்ட் முற்பணமாக கொடுத்துட்டு இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். மிச்சம் உங்களுக்கு லீசிங்கில் நீங்கள் போடலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்க தொடங்குறதுக்கு முன்னாடி ஒருக்கா லைக்கை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்க்க தொடங்குங்க. காசா பணமாக ஜஸ்ட் ஒரு லைக் தானே, எத்தனை லைக் வருதுன்னு பார்க்கலாம். ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த கார் கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகனார் எஃப் செட், இதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். ப்ளூ கலரில் செம்ம க்ளீனாக பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. இன்டீரியர் வளம் வெளிப்பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் செம்ம நீட்டாக நிற்கிது. மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் வசதியோடு நிற்கிது. இது பார்த்திங்கன்னா புஷ் ஸ்டார்ட் மாடல். இப்போ வரையும் 2026ஆம் ஆண்டு தை மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் இந்த கார் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 75,000, 75,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. உங்களுக்கு சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. அதோட புக் மற்றும் டேக்ஸிலேருந்து எல்லா டாக்குமெண்ட்ஸுமே பர்ஃபெக்டாக அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் ஓமன்னு சொன்னால் ப்ரைஸும் ஓகேன்னு சொன்னால் போகிறது பார்க்குறது ஓகேன்னு சொன்னால் உடனே டவுன் பேமெண்ட்டை கொடுத்துட்டு மிச்சத்தை லீசிங்கில் போட்டு எடுத்துக்கொண்டு போக வேண்டியதான். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். தொடக்கத்திலே சொன்னது போல் எடுக்க போகிறீங்க சொன்னால் 15 lakhs நீங்கள் கொடுக்கலாம். இந்த காருக்கு அவங்க சொன்ன ஃபுல் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 63,50,000. இப்போ நான் சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை, 63,50,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் அண்ட் இல்லை. உண்மையாகவே ஜெனூனாக இப்படி ஒரு வேகனராக தேடி கொண்டிருக்கிறீங்க, அதுவும் லீசிங்கெல்லாம் போட்டு தான் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வெஹிக்கிள் உண்மையாகவே ப்ரைஸ் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கிலோமீட்டரும் கொஞ்சம் குறைவாக ஓடி இருக்கிறதால I think இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க சொன்ன இந்த 63,50,000லேருந்தும் கட்டாயம் கொஞ்சம் குறைச்சி தருவாங்கன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். ஏன்னு சொன்னால் கார் கலரும் நல்லா இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு அடிக்கிற மாதிரி கலர் இல்லாமல் ஒரு டீசெண்டான கலராகவே இருக்குது. ப்ளூலையும் வித்தியாசமான ப்ளூ எல்லாம் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. எந்த விதமான காரில் டேமேஜ்களும் ஸ்க்ராட்ச்களும் இல்லாமல் விற்பனைக்காக இருக்குது. ஓகே, உங்களுக்கு இந்த கார் பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்ககிட்ட கண்டாக்ட் நம்பர் 1 இல்லை 2 கண்டாக்ட் நம்பர் 6 நேரடியாக கால் பண்ணி நீங்கள் இந்த கார் எடுக்கிற சம்மந்தமாக அவங்களுடைய நீங்கள் கதைக்கலாம். உங்கள்கிட்டயும் வாகனம் இருக்குது, அதை விற்பனை செய்ய நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களோட வாகனத்தையும் என்னுடைய ஃபேஸ்புக், டிக்டாக் மற்றும் யூடியூப்பில் போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணி கொள்ளலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்த்தாருக்கா ஃபாலோ பண்ணுங்கள்.